My subscribers, time ஆறு ஒன்று சாயங்காலம், ஓகேவா? இது ஜான்வரி இருபத்தி ஆறு, ஓகேவா? பெட் ஸ்ப்ரெட்லாம் துவைக்க போட்டிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு துணி ஓடிக்கிட்டு இருக்குது. ஓகே, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா ஏழு மணிக்கு எனக்கு ஷார்ட்டில் இருக்க சொன்னாங்க. பட் ஏழு மணிக்கே ஷூட்டிங் நடக்குமானா முன்ன பின்ன ஆகும். ஏன்னா ப்ரோக்ராம்ஸு அப்படி தான். இப்போ டைம் பார்த்துக்கோங்க, மணி ஆறு. ஸோ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இருந்த வேலையெல்லாம் இது பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி எல்லாம் செட் பண்ணிட்டேன். இது ஷோன்றதுனால இதில் ஒரு மூணு செட்டு ட்ரெஸ் இருக்குது. அண்டு நைட்டுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி பொட்டு, இந்த பேக்ஸு, இப்போ வாழைப்பழம் அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவேன். இது ஒரு டச்சப் பேக்கு. ஸோ ஷோன்றதுனால எனக்கு இது மூணு போதும். குளிச்சிருக்கேன். வாங்க வாங்க சுமித்ரா வாங்க. பாருங்கள், சுமித்ரா என்னோடய அசிஸ்டண்ட் வந்தாச்சு. அதுக்கப்புறமேட்டு டிரைவர் நம்ம யுவராஜ் வந்தாச்சு. அவன் காரை ரெடி பண்ணிகிட்டு இருப்பான், அதையும் காட்டுறேன். என்ன சுமித்ரா, டாப் புதுசா?
அம்பிகம்மா எடுத்து கொடுத்தது தான் முன்னாடி.
ஓ சரி சரி சரி. செப்பல் போட்டு வந்தீங்களா இல்லையா?
இல்லைம்மா, போட முடியல, கால் ரொம்ப இதுவாயிடுச்சு.
டே யுவராஜ் ஹாய். ஏ ரொம்ப நாள் கழிச்சு நீ வந்திருக்கேன்னு வீடியோ போடுறேன்டா.
அப்படியாக்கா?
ஆமாம், பயங்கரமாக இழைச்சி ஒரு மாதிரி இவன் டிரைவிங்க்கு வரமாட்டேங்கிறான். எங்கேயாவது பார்த்தா அசிங்க அசிங்கமாக திட்டுங்க இவனை பார்த்துட்டு. ஆ பையன் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு ஜாப் க்ரியேட் பண்ணிட்டான். ஸோ அவனுக்கெல்லாம் வாழ்த்துங்க. ஆனால் என்ன மறந்துட்டான்.
மறக்கலக்கா நானு.
ஆ ஆ பின்ன
அக்கா, அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃபீஸ் இது போயிட்டு வரதுனால கொஞ்சம் லேட்டாக இருக்கு.
சரி ஓகே. அப்பப்போ எனக்கு டிரைவிங்க்கு வரணும் என்ன?
வரேங்க.
ஓகே. ஆ பாருங்கள், அவங்களும் இவங்களும் தான். ஸோ என்னம்மா என்கிட்ட ஒர்க் பண்ணுறது கஷ்டமாக இருக்காம்மா?
அப்படிலாம் இல்லைங்கம்மா, ஜாலியா இருக்கு.
ஆ ஜாலியாக இருக்கா? ஆ அப்பப்போ திட்டுவேன். ஆனால் தப்பு பண்ணால் திட்டுவேன், அதை கரெக்ட் பண்ணுவேன். அதுதான் என்னோட எல்லாம் எடுத்து வச்சிட்டேன்.
சரி, நம்ம எந்தெந்த பேக் எடுக்கிறோம்? பேக் எடுக்கிற பேக்
எல்லாம் இது மட்டும்தான், இது மட்டும்தான். அதை அங்கே போய் செலக்ட் பண்ணிக்கலாம். இது மட்டும்தான், அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி வேலை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் கூப்பிட்டேன். ஷூட்டிங்கில் சத்தியமாக சாப்பாடு நல்லா இருக்காது, கேளுங்க. ஷூட்டிங் சாப்பாடு நல்லா இருக்குமா?
சுத்தமா நல்லா இருக்காது.
ஷூட்டிங் சாப்பாடு நல்லா இருக்குமா?
ம்ஹும்.
நான் சமைச்சு சாப்பிட்ற விஷயம் அங்கே ஏதாவது ஒன்று கிடைக்குமா?
கிடைக்காது, கிடைக்கவே கிடையாது.
ஒரு டீயாவது ஒழுங்காக கிடைக்குமா?
எங்க டீயா? டீ கொடுங்க எனக்கு.
வாயை கொடுத்தது தான் வாங்கி கட்டிக்கிறது. சி அதனால என்ன பண்ணிட்டேன், நானே சாதம் வச்சு அதுக்கப்புறம் இது பேர் என்னது, இது பேர் என்னது, இந்த க கத்திரிக்காய், இது பேர் என்னது, சுண்டக்காய் குழம்பு அன்னைக்கு வச்சோம் இல்லையா, அதோட தொக்கை ரெடி பண்ணிவிட்டு என்னோடய ஆப்ஷனலுக்கு குக்கரை போட்டு வேவிச்சேன்.
கத்திரிக்காய்.
இது பேர் என்னது, அடடாடா, ஸ்வீட் பொட்டேட்டோ. எங்கள் ஊரில் வந்து இது சக்கரவள்ளி கிழங்கு. ஸோ இதெல்லாம் போட்டிருக்கேன். தம்பி நைட்டு பழைய சோறு குடிச்சிப்பான். அது எப்படி வேணுன்னா இது அது அவனோட சாப்டருக்குள்ளே நான் போக மாட்டேன், என்னோட சாப்டருக்குள்ளே அவன் வரமாட்டான். இருக்கிறது ரெண்டு பேருனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டில் நான் காம்பன்சேட் ஆகவே மாட்டேன். அவனுக்கு பிடிச்சதை அவன் சாப்பிட்ணும், எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிட்ணும். காலையிலேருந்து ஒன்று நான் சாப்பிடல. முட்டை முட்டையோட பொடி மாஸ் பார்த்தீங்க. யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணுங்கள், எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பட் இந்த மெசேஜ் கூட வந்து நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நாளைக்கு காலையில் தான் பார்க்க முடியும். ஷோ போனால் ஃபோன் வந்து சைலண்டில் தான் இருக்கும். கேட்டு என் ஃபோன் சைலண்டில் தானே இருக்கும் ஷூட்டிங்கில், ஷோலையும் சைலண்டில் தானே இருக்கும்.
ஆமாம்மா. ஆமாம்மா.
அன்வான்டாக நான் பேச மாட்டேன் தானே, எங்கள் அப்பாவாக இருந்தாலும் பேச மாட்டேன் தானே.
ஆமாம்மா. யாரா இருந்தாலும் பேச மாட்டேங்க.
எஸ், ஏன்னா என்ன ஒருத்தர் அன்னைக்கு என்னை வந்து இது பண்ணிவிட்டு அன்னைக்கான வேலையை எனக்கு கொடுக்குறாங்க. இது வந்து என்னோட என்னோட பிரின்சிபல். அப்படி ஷோவில் வந்து ஒரு ஏழு கேமரா இருக்கும். அந்த ஏழு கேமராவும் நம்மளை தான் கவர் பண்ணிகிட்ருக்கோம். பொழுதுனைக்கு நான் ஃபோனையே நோண்டிட்டு மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்படி நான் இது வரைக்கும் எதுவும் இது பண்ணதில்லை. மைக்கில் கூப்பிட்டு பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு அசிங்கம். அதனால் நான் அந்த வேலையை எப்போவுமே பண்ண மாட்டேன். நார்மல் ஷூட்டிங் போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, இதே நீங்கள் நான் ஒர்க் பண்ணுற மருகள் மருமகள் டீமில் கேட்டாலும் சரி, சன் டிவியில் ஒர்க் பண்ணுற ப்ரொடக்ஷனை நான் கேட்டால் வரைக்குமே சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நான் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பண்ணிவிட்டு கிளம்புறேன். சாப்பிட்டுட்டு தான்ப்பா கிளம்புவேன். ஏன்னா அங்கே போயிட்டு நைட் ஷூட்டு என்ன கொடுப்பாங்கன்னு தெரியாது. அதனால் இன்றைக்கி எப்படி நான் தூங்க போகிறது கிடையாது. உங்ககிட்ட லைவ் மட்டும் வர முடியாது, சாரி. பாருங்கள், இப்போ தான் கிளம்புறேன். இப்பயும் நான் மேக்கப் இல்லாமல் தோடு இல்லாமல் தான் கிளம்புறேன். ஏன்னா நான் போகிற வழியில எல்லாம் கார்லேயே ரெடி பண்ணிட்டு போயிடுவேன். ஓகே, சரி, anyway bye, love you, keep வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங். என்னோடய வாஷிங் மிஷின் கூப்பிட்டுருச்சு எண்டுக்கு. சரி, ஆஃப் பண்ணுறேன். ஓகே, இது யார் காய போடுவா அப்படின்னா, இது வந்து இந்த வேலையை வந்து என் தம்பி பார்த்துருவான். என் தம்பிக்கு வந்து இந்த மாதிரி இந்த வேலையை வீடு கூட்டுறது, பாத்திரம் விளக்குறதெல்லாம் அவனோட டியூட்டி. இப்போ தான் அவன் குளிக்கிறான். ஓகே, பாய் பாய் பாய். என்னால் ஃபோனோ மெசேஜோ ஜாஸ்தி பண்ண முடியாது, நான் பண்ணவும் மாட்டேன். எனக்கான வேலைகளை ஓ பார்த்துட்டு நான் ஓடிட்டே இருப்பேன். டவலோடு வருவான். ஏ ஆர்ம்ஸை காட்டுங்க தம்பி, ஆர்ம்ஸை காட்டுங்க, என்னை ஃபுல்லாக காட்டுங்க, அப்படியே அப்படியே. ஆ ஓகே, இது வந்து என்னோடய ஃபேவரட் டாப்பு. ஏன்னு எனக்கு தெரியாது, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சமாவது இழைச்சிருக்கிறனா இல்லையா? இல்லையா? சரி கொண்டு வந்துருங்க.